அப்படிப்பட்ட படத்தில் எம்ஜிஆர் வந்து கிளைமாக்ஸில் இறந்து போகிற மாதிரி வந்த உடனே ரசிகர்களால் தாங்க முடியல, ரசிகர்கள் தாங்க முடியல. நல்லா ரசிச்சுக்கிட்டாங்க. கிளைமாக்ஸில் வந்து ஐயோ அவ்வளோதான், தலைவரை கொன்னுட்டாங்களே, நம்ம புரட்சியாரை கொன்னுட்டாங்களே அப்படின்னு எல்லாம் புலம்பிக்கிட்டே வீடு போய் சேர்ந்தாங்க. படம் அவ்வளோதான். இது ராமண்ணா இப்படியே சொல்கிறார், படம் கோவிந்தா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணார். ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayaனின் வணக்கம். எம்ஜிஆரின் கன்னத்தில் அறைந்த நடிகை, எம்ஜிஆரின் கன்னத்தில் யார் அரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது இப்போ அப்படி சொல்லும்போது ஒரு விஷயம் என்னென்னா, enga veetu pillai படத்தில் Pandaribai எம்ஜிஆர் கன்னத்தில் ஓங்கி பட்டு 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 ரெண்டு கையாலும் அடிப்பாங்க. அடிக்கும்போது பார்த்தா எல்லாம் தேட்டரில் சிரிப்பாங்க. ஏன்னா கன்னத்திலே படாது, காற்று வீசுகிற மாதிரி இருக்கும் அவர் கன்னத்தில். Pandaribaikே அந்த மாதிரி. Pandaribai அப்படின்னா மற்ற நடிகைகள் யாராவது எம்ஜிஆர் அடிச்சிருவாங்களா? ஏன்னா அது அது காட்சியின் தன்மைக்கு வந்து அது கொஞ்சம் ரியலாக இருக்கிற மாதிரி தான் நல்லா இருந்திருக்கும். ஆனால் என்னன்னா அடிக்கிறதுக்கு எம்ஜிஆர் பெரிய பெரிய நடிகருங்கிறது மட்டும் இல்லை, அவர் ரசிகர்கள் எப்படி கொண்டாடுறாங்கிறத மனசை வச்சுக்கிட்டே வந்து அவங்க யோசிப்பாங்க. இவரை போய் நம்ம அடித்தா என்ன ஆகும், நாளைக்கு வெளியில் போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்பியாரை எப்படிலாம் வந்து ரசிகர்கள் வந்து விமர்சனம் பண்ணாங்க, விரட்டினாங்க. அந்த மாதிரி ஒரு தாயா சகோதரியாக நடிக்கிற Pandaribaikக்கு அந்த நிலைமை அப்படி யோசிக்க வச்சிருக்கு. கொஞ்சம் அதை அது டெக்னிக்கலாக பார்க்கும்போது கன்னத்தில் கை கையப்படாது, இப்படி இப்படி வீதி வீசுகிற மாதிரி இருக்கும். இதே ஒரு அனுபவம் வந்து Paasam படத்தில் எம்ஜிஆருக்கு ஏற்பட இருந்தது. அப்படிதான் ஏற்பட இருந்ததை என்னாச்சுன்னா, டிஆர் ராஜகுமாரி, எம்ஜிஆருடைய தாயார் நடித்த டிஆர் ராஜகுமாரியும் மகனாக நடித்த எம்ஜிஆரும் போட்டி போட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டு இவங்க வந்து அடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. எம்ஜிஆர் நீங்கள் அடிக்கணுங்கிறாங்க, நீங்கள் அடித்தாதான் காட்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்கிறாரு. TR RAMANNA என்ன சொன்னாருன்னா, நீங்கள் சும்மா கன்னத்துக்கிட்ட க கையை கொண்டு போங்க, அப்படி சும்மா அடிக்கிற மாதிரி லேசாக நீங்கள் தடவுனா கூட பரவாயில்ல, நான் வந்து அது டெக்னிக்கலாக மே மேனேஜ் பண்ணிக்கிறேன், வந்து சவுண்டில் வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. இவர் டிஆர் ராஜகுமார் நான் அடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. எம்ஜிஆர் நீங்கள் அடிச்சே தீரணும், அடித்தாதான் அந்த காட்சி நல்லாயிருக்கும், தாய் தானே பிள்ளையை அடிக்கிறது, அதனால என்ன ஆகுது, நீங்கள் அடிக்கிறதுனால ஒன்றும் ஆயிர போகிறதில்ல, யாரும் எதுவும் நினைக்க போகிறாங்க, நீங்கள் வந்து காட்சி நல்லாயிருக்கும், காட்சி நல்லா இருக்குன்னா நீங்கள் அடிச்சே தீரணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள இது பண்ணி ஒரு ராமண்ணாவுக்கு மண்டை காஞ்சி போச்சு, அப்படியே தலையை பிச்சுக்கிறாரு. ஏன்னா டிஆர் ராஜகுமாரி வந்து பெரிய ஸ்டார், பெரிய ஸ்டாரு, ஹீரோயினாலேருந்து அப்புறம் ஒரு இடைவெளி விட்டு இவருடைய படங்களை மட்டும் தொடர்ந்து வந்து நடிக்கிறாங்க. பெரிய இடத்தின் படத்தில் அக்காவை நடித்தாங்க, எம்ஜிஆருக்கு அக்காவா. இந்த படத்தில் Paasam படத்தில் வந்து அம்மாவை நடிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அந்த காட்சி தன்மைக்கு வந்து எம்ஜிஆர் என்ன யோசிக்கிறார், என்ன அம்மா மகனை அடிக்கிறதுல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு அவரும் யோசிக்கிறாரு. நம்ம ரசிகர்கள்லாம் அதெல்லாம் ஒன்றும் தாய் அடிக்கிற மாதிரி இதுங்கிறப்பெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இல்லை இல்லை இல்லை, இவங்க நிஜமாவே எம்ஜிஆர் கணத்தில் கையே படக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. அது ஒரு ரசிகர்கள் நினச்சில்ல, ஜென்ரலாகவே எம்ஜிஆரை போய் நம்ம அடிக்கிறதா அப்படிங்கிறதுக்கு அவங்க மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு இது ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இமேஜ், எம்ஜிஆரோட இமேஜ், அவருடைய நல்ல அம்சங்கள், நல்ல குணாதிசயங்கள் வந்து அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. இது இப்படியே போயிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் காதுகிட்ட இந்த அம்மாட்ட ஏதோ சொல்கிறாங்க. சொல்லி இது பண்ணி சமாதானப்படுத்துகிறாங்க. சரி நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டிஆர் ராஜகுமாரி அடிக்க தயாராகிட்டாங்க. என்னாச்சுன்னா இவர் இவர் என்ன சொன்னாருன்னு தெரியல. அதாவது ஏதோ சொன்னார் ஏதோ சொன்னார் அது அவங்க வந்து அவங்களை ஏதோ மனசுக்குள்ள இதுன்னுட்டு சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அடிக்கும்போது கொஞ்சம் ஒரு எம்ஜிஆர் சொன்னதுனால அது ஓங்கி அடிக்கணும்னு இவர் சொன்னதை நினச்சிட்டு அவங்க ஓங்கி அடிச்சிட்டாங்க. அடித்து சவுண்டு வந்துருச்சு, அடித்த சவுண்டு வந்துருச்சு. ஷார்ட் ஓகே, ஷார்ட் ஓகே ஆயிடுச்சு. அதாவது அதுக்கு முன்னாடி இந்த ஷார்ட் ஓகே ஆகிறதுக்கு முன்னாடி பதினெட்டு டேக்குங்க, பதினெட்டு டேக்கு ரிஹர்சல் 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 அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு கேமரா ஓடும், ஃபிலிம் வேஸ்ட் ஆகும், ரிஹர்சல் ஒரு பக்கம், ஃபிலிம் வேஸ்ட்டு ஒரு பக்கம். இப்போ இப்போ கிட்டத்தட்ட பதினெட்டு டேக்கு வீணாக போச்சு. வீணாக போகிறதுனுடைய விளைவு தான் வந்து எம்ஜிஆர் கொஞ்சம் டயர்டாகி, அதை டயர்டுன்னா மனசு ரீதியாக மனசு ரீதியாக ஏன்னா இப்படி போகுது வந்து இந்த அம்மா இப்படி அடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி எதையோ ஒன்று சொன்னார். அவர் சொன்னால் அவர் என்னென்னா எம்ஜிஆரோட பார்வை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பார்வை பார்த்து ஏதாவது ஒன்று சொன்னால் எதிராளி வந்து அப்படியே மயங்கிடுவாங்க, ம அப்படியே எதிராளி வந்து மசிஞ்சிருவாங்க, எம்ஜிஆர் சொல்லுக்கு மதிப்பு கொடுத்துருவாங்க. அப்படி தான் ஏதோ எம்ஜிஆர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால் என்னாச்சுன்னா அது அந்த எம்ஜிஆர் சொன்னது வேத மந்திரம் மாதிரி அப்படியே மண்டையில் ஏறி ஓங்கி அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு அவங்க அழுத அழுக இருக்கு, ராமண்ணா என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு, ஒன்றும் ஒன்றுமே நடக்கலை. ஒன்றுமே நடக்கலைன்னா இவங்க அழுகை நிறுத்தவே முடியல. எம்ஜிஆரும் வந்து என்னம்மா நடிப்புக்கு தானே படிச்சீங்கம்மா, ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாரு. இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அழுகை நிறுத்துறதுக்கு யாராலேயும் முடியல. ரொம்ப நேரம் வந்து எல்லாம் சரி வேண்டாம், நம்ம பக்கத்தில் இருந்தால் தானே அந்த பிரச்சனை விலகி போயிடும்ட்டு ஷார்ட்டு அந்த கேமரா விட்டு விலகி கொஞ்சம் தள்ளி எல்லாம் தூரம் தூர தூரமாக போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தானாகவே வந்து அந்த அழுகை வந்து யாருமே பக்கத்தில் இல்லைன்னொடனே அவங்களுக்கே ஒரு தெளிவு வந்து அப்படியே அழுகையை குறைஞ்சி அழுகை நின்னது. இப்படி ஒரு பிரச்சனை வந்து பாசம் படத்தில் ஏற்பட்டது. அப்போ ராமண்ணா சொல்கிறாரு, இது ஒரு அடிக்கிற விஷயத்துக்கே இந்த மாதிரி இப்படி இதுன்னா அவருக்கு படத்தில் அவர் சாவடிச்சிட்டோமே, சாவடிச்சதனுடைய இதை வந்து இந்த சிந்தனை முதல்ல இருந்ததுன்னா வந்து அவரை வந்து வாழ்கிற மாதிரியே காட்டியிருப்போம், சாகிற மாதிரி சீன் எடுத்திருக்க மாட்டோம். ஏன்னா படம் பிரமாதமான படம், பிரமாதமான நடிப்பு, எம்ஜிஆர் நடிப்பு, கதை அம்சம் ரொம்ப சிறந்த கதை அம்சம் உள்ள படம். அப்படிப்பட்ட படத்தில் எம்ஜிஆர் வந்து கிளைமாக்ஸில் இறந்து போகிற மாதிரி வந்த உடனே ரசிகர்களால் தாங்க முடியல, ரசிகர்கள் தாங்க முடியல. நல்லா ரசிச்சுக்கிட்டாங்க. கிளைமாக்ஸில் வந்து ஐயோ அவ்வளோதான், தலைவரை கொன்னுட்டாங்களே, நம்ம புரட்சியாரை கொன்னுட்டாங்களே அப்படின்னு எல்லாம் புலம்பிக்கிட்டே வீடு போய் சேர்ந்தாங்க. படம் அவ்வளோதான். இது ராமண்ணா இப்படியே சொல்றாரு, படம் கோவிந்தா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணார். ஒரு எனக்கு இந்த சென்டிமெண்ட் விஷயங்கள் ரசிகர்கள் இவரை வந்து எப்படி கொண்டாடுறாங்கிறத விஷயம் எனக்கு முதலே மண்டையில் உரைச்சிருந்தேன்னா அந்த படத்தை ஒரு வெற்றி படமாக்கியிருப்பேன், எம்ஜிஆர் சாவடிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவு பாசம் படத்திலுடைய அந்த எம்ஜிஆர் மீது கலைஞர்கள் வச்சிருக்கிற பற்று, மற்ற விஷயங்கள் எல்லாமே யாருமே எம்ஜிஆர் அடிக்கிற மாதிரி சீனில் வந்து ரொம்ப யோசிப்பாங்க. அது ஏதோ பார்த்தீங்கன்னா அது ஏதோ வீசுகிற மாதிரி தான் போகும். இந்த பண்ற மாதிரி நான் சொன்னாலே அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது மாதிரி பிரச்சனை இந்த படத்தில் இருந்தது. அதனுடைய விளைவு, பின் விளைவு அந்த மாதிரி இருந்தது. ராமண்ணா வந்து, ஆனால் ராமண்ணாவுக்கு ரொம்ப பிடிச்ச படம், எம்ஜிஆருக்கும் ரொம்ப பிடிச்ச படம். அந்த படத்தை பற்றி எம்ஜிஆர் சொல்லாட்டா கூட பின்னாடி வர சந்தர்ப்பத்தில் சொல்ல. இன்னொன்று, என் தங்கை படத்தையும் பெற்றால் நண்பர்களையும் படத்தையும் சொல்லியிருந்தார். இந்த படம் வெற்றி அடைஞ்சிருந்தா அவர் நிச்சயமாக சொல்லியிருப்பார். ஏன்னா அவ்வளோ பெரிய சோகப்படம் என் தங்கை வெள்ளி விழா ஓடி இருக்கு. பிரமாதமான வெற்றி அந்த படம். அந்த படத்தில் எம்ஜிஆருக்கு டூயட் கிடையாது, பாட்டு கிடையாது, சண்டை கிடையாது. ஆனாலும் அவ்வளவு பெரிய சோக படம் வந்து பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மாதிரி பெற்றால் பிள்ளையும் ஓரளவுக்கு எம்ஜிஆர் மாறுபட்டு காமிச்ச படம். அதுலேயும் வந்து சோக காட்சிகள் நிறையா உண்டு. அந்த படம் எம்ஜிஆர் நடிப்பு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த படம் நல்லா ஓடிச்சு. அப்போ பாசம் படம் தான் மிஸ்ஸிங். அவர் மட்டும் அதில் வந்து சாவடிக்கிற மாதிரி இல்லாமல் இருந்திருந்தால் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்குங்கிறது வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ராமண்ணா வந்து ரொம்ப அதை பற்றி சொல்லியிருக்கார். நன்றி, வணக்கம்.